காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
மாமா நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாமா.
மாமா அக்கா வந்திருக்காங்க.
என்னம்மா மலரா?
ஆமா மாமா அக்கா தான், வாங்க.
ஹே பேபி, நிஜமாவா?
ஆமா பேபி, நிஜமா தான். என்ன எதுக்கு நீ எங்க வர வர கருப்பண்ணன் சின்ன பிள்ளை மாதிரியே மாறிட்டாரு. என்ன வாங்க, மைனி வந்திருக்காங்கல்ல, பார்க்க போவோம். தரையை நிப்பாட்டிட்டு வாங்க.
இதோ வந்துட்டேன் டியூட். டேய் தம்பி, என்ன ப்ரோ? இந்த வந்துட்டேன். இருடா, மைனி சேலை வாங்க வந்திருக்காங்க. என்ன ப்ரோ சொல்ற? ஆமாடா, அவங்க கூட வேலை பாக்குறாங்கல்ல கவிதா டீச்சர், அவங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. தம்பி வாடா. இந்த இந்த வந்துட்டேன் ப்ரோ, இந்த தறி நிப்பாட்டிட்டு வந்துடுறேன். ப்ரோ ம் எனக்கு ஒரு ஐடியா. என்னடா அது? வேற ஒன்றும் இல்லை ப்ரோ, உன் மேரேஜ் அப்போ ஃபர்ஸ்ட் பொண்ணழைச்சிட்டு வர்ற அன்னைக்கு நீயும் நானும் சேம் ட்ரெஸ் போட்டுட்டு நின்றுட்டு இருந்தோம்ல, அப்போ மைனி என்ன பார்த்ததே கிடையாது அதுக்கு முன்னாடி. ஆனா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா நிக்கிறத பார்த்துட்டு கரெக்டா உன்கிட்ட வந்து பேசுனாங்கல்ல, அது மாதிரி இப்பவும் பண்ணி பார்ப்போமா? ஒரு ட்ரை ப்ரோ. Because இப்போ நம்ம ரெண்டு பேருமே உங்களுக்கு ஞாபகம் இல்லை. அப்போ ப்ளீஸ் ப்ரோ ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப யோசிச்சு மைனிக்கு தலைவலி வந்துட போதுடா. இல்ல ப்ரோ, அவங்கள நம்ம கெஸ் பண்ண சொல்ல போறதும் இல்ல, ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கன்னு கேட்க போறதும் இல்ல. சும்மா நம்ம ரெண்டு பேரும் போய் நிப்போம். அவங்க கன்ஃபியூஸ் ஆனாங்கன்னா நம்ம உடனே சொல்லிடலாம். ப்ளீஸ் ப்ரோ ஒரு ட்ரை. மைனி இப்போ என்னையவே ஒரு மூணு தடவை தாண்டா பாத்திருக்காங்க. நீ வா ப்ரோ, ட்ரை பண்ணி பார்க்கலாம். ம் சரி வா பேபி வா.
ம் இந்தா வந்துட்டேன்.
Dudes come.
இந்தா இந்தா இந்தா.
வாரோம் டியூட், வாரோம்.
Bro don't be panic. இல்லடா, மைனி யோசிச்சு அவங்களுக்கு தலைவலி ஏதாவது வந்துருச்சுன்னா டேப்லெட் எதுவுமே இங்க இல்லடா. ப்ரோ அவங்க ரொம்ப யோசிக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நம்மளே டக்குன்னு சொல்லிடலாம் ப்ரோ. வா ப்ரோ. சரி வா. ம் வா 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 வா.
இந்த சேலை எல்லாமே நல்லா சாஃப்டா இருக்கு. டீச்சர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கு டீச்சர். நம்ம ஸ்கூல்ல டீச்சர் எல்லாருமே இந்த மாதிரி தானே கட்டுறாங்க. ஆமா டீச்சர், நானு பஸ்ல வரும்போது பாத்திருக்கேன். நிறைய கவர்மெண்ட் ஸ்டாஃப் டீச்சர்ஸ் எல்லாரும் இந்த மாதிரி சாரி தான் கட்டுறாங்க. இது கட்டுறதுக்கெல்லாம் நல்லா பாந்தமா கம்பீரமா தான் இருக்கு. ஆனா ஓயாம ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வாங்குற சம்பளத்துல காவாசி சம்பளத்தை இதுக்கு தான் எடுத்து வைக்கணும்.
இல்லடா தாயி, எல்லா சேலையும்லாம் அந்த மாதிரி இருக்காது.
அப்புறம்மா எல்லா சேலையும் அப்படி இருக்காதம்மா?
ஆமாடா தாயி, எல்லா சேலையும் அந்த மாதிரி இருக்காது. காட்டனுக்குன்னு ஒரு நம்பர் உண்டு, நாற்பது அறுபது எண்பது நூறுன்னு. அதில் நூறாம் நம்பர் சேலைங்கிறதெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதையெல்லாம் ஓயாமல் கஞ்சி போட்டு அயன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம சும்மா அந்த லிக்விட் இருக்குல்ல, அதில் முக்கி வச்சு அலசி போட்டு அழகாக மடித்து வச்சாலே மறுநாள் கட்டிக்கிட்டு போகலாம்.
அப்படியாம்மா?
ஆமாம், இதுலேயே பட்டுச்சேலை மாதிரி செல்ஃபு, புட்டா, பார்டர் எல்லாம் வச்சு பார்க்குறதுக்கு பட்டுச்சேலை மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த பட்டுச்சேலைக்கு உண்டான கசகசப்பு எதுவுமே இருக்காது. அப்படி ஒரு காட்டனும் நம்ம வீட்டில் இருக்கு.
அது எவ்வளவுமா?
உனக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கடா தாயி.
இல்ல எவ்வளவுன்னு சொல்லுங்களேன், அதுக்கு ஏத்தாப்புல தான் நான் எடுக்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணணும். டீச்சர் நீங்க எடுங்க டீச்சர், உங்களுக்கு இல்லாததா? என்ன டீச்சர்? அதாவது டீச்சர், உங்களோட கிளாஸ் ஸ்டூடெண்டோட மாமா வீடு, உங்களுக்கு சலுகை நிறைய கிடைக்கும், அதை சொல்ல வந்தேன். என்ன மரகதவள்ளி? ஆமாங்க டீச்சர், உங்களுக்கு வேணுங்கிற சேலை எடுத்துக்கோங்க. நான் ரொம்ப காசு கொண்டு வரல மரகதவள்ளி, நீங்க எடுங்க டீச்சர், பாத்துக்கிடலாம்.
இந்தாங்க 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 பிடிங்க.
மரகதவள்ளி இவங்க உங்க அம்மாவா? ஆமா டீச்சர். எப்பா இந்த காட்டன் ரொம்ப சாஃப்டா இருக்கு. இது எல்லாமே சில்க் காட்டனா? டீச்சர் சில்க் காட்டனும் இருக்கு.
சில்க் காட்டன், கோரா காட்டன், காட்டன்லேயே நிறைய வெரைட்டி இருக்கு இங்கே. உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கோங்க.
அக்கா விலை ரொம்ப அதிகமா இருக்குமா?
அதான் சேலைக்கு ஓனர்கிட்ட தான் கேட்கணும்.
அவர் எப்ப வருவாரு?
வருவார், இந்த உள்ளதே இருக்காரு. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க, அவர் வந்து சேலையை உங்களுக்கு விலை குறைச்சி தருவார்.
ம் சரி. இதெல்லாம் பிளைனா இருக்கு.
அது செட்டிநாடு காட்டன்.
ஆ அப்படியா? இந்த கிரே கலர் நல்லா புட்டா டிசைன்லாம் போட்டு நல்லா இருக்கு.
உனக்கு பிடிச்சதை எடுறா தாயி.
எனக்கு எதை எடுக்கிறதுன்னு தெரியலையே, எல்லா கலரும் நல்லா இருக்கு.
எதுக்கு இப்படி ரெண்டு எருமைகளும் ஒன்று போல வந்து நிற்கிதுங்க? அடே தம்பி, இந்த இவங்களுக்கு சேலைக்கு விலை என்னன்னு கேட்குறாங்கடா.
டீச்சர் இது நம்ம மேத்ஸ் சார் அவங்க வீடா? ஆமா டீச்சர், அதான் சொன்னனே மரகதவள்ளி அவங்க மாமா வீடுன்னு. நம்ம மேத்ஸ் சார் தான் மரகதவள்ளி அவங்க மாமாவா? ஆமா டீச்சர், உங்களுக்கு தெரியாதா? தெரியும்னு நினைச்சேன் டீச்சர். தெரியாது டீச்சர். சரி, அதனால என்ன, இப்ப நமக்கு தெரிஞ்சவங்க தானே, சேலை விலை குறைச்சு கொடுப்பாங்க டீச்சர். கேளுங்க, உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துட்டு போய் ரேட்டை கேளுங்க.
என் பெரிய மாடு, என்னடா எதுக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு வந்து நிற்கிறீங்க?
பேசாம இரு,
உன் பொண்டாட்டிக்கு டெஸ்டாடா?
பேசாம இரு.
கண்டுபிடிச்சிருவாளாடா கரெக்டா?
இன்னைக்கு கிளாஸ்ல வச்சு அவரை ரொம்ப திட்டிட்டோம். எப்படிடா சாரி கேட்கறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அவர் வீட்டுக்கே வந்திருக்கோம், கேட்டுருவோமா? பாவம் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டு தான் உடனே போயிட்டாரு, கிளாஸ கூட எடுக்கல.
என்னடா விறுவிறுன்னு அங்க போய் நிக்கிறா?
சார் சார் நீங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸா இல்லைன்னா அண்ணன் தம்பியா? எங்க மேத்ஸ் சாருக்கு நீங்க தம்பியா அண்ணனா சார்?
அடே உன் பொண்டாட்டி.
சொல்லுங்க சார், நீங்க எங்க மேத்ஸ் சாருக்கு அண்ணனா தம்பியா? ஏன் சார் ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க? நான் இன்னைக்கு கிளாஸ்ல வச்சு அவரை திட்டுனதை உங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டாரோ? ரொம்ப வருத்தப்பட்டாரா சார்? அவரை பார்த்து சாரி கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ அவரை பார்த்ததும் என்னால் சாரி கேட்க முடியல. அதான் உங்ககிட்ட கேட்குறேன். அவரை என்னை மன்னிச்சிட சொல்லுங்க சார், தெரியாம கோவப்பட்டுட்டேன்.
It's okay, பரவாயில்ல.
அதை அவர்கிட்ட சொல்லணும் சார், அவர்கிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன்.
நீங்களே கேளுங்களேன்.
ஒன்றும் நினச்சிக்கிட மாட்டாரா?
என்ன நினைச்சுக்க போறாரு? என்கிட்ட தைரியமா பேசுறீங்க, அவர்கிட்ட பேசுறதுக்கு என்ன?
இல்லை ஆமா, அவர்கிட்ட பேசுறதுக்கு என்ன? இந்த நான் போய் கேட்குறேன். சார் சாரி சார், கிளாஸ்ல வச்சு உங்களை ரொம்ப திட்டிட்டேன். ரொம்ப வருத்தப்பட்டுட்டு போனீங்கன்னு பிள்ளைங்க சொன்னாங்க சார். நான் பொதுவாகவே கோவப்படவே மாட்டேன். அது என்னோட சப்ஜெக்டை பற்றி தமிழை பற்றி பேசவும் ரொம்ப கோவம் வந்துருச்சு. மன்னிச்சுக்கோங்க சார், நான் ஒரு வேகத்தில் பேசிட்டேன் சார். மன்னிக்க மாட்டீங்களா? உங்கள் வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்குறேன் சார். சார் அப்போ மன்னிச்சிட்டிங்களா
சரிங்க டீச்சர், மன்னிச்சிட்டேன். ஆனா அதுக்காக சேலையெல்லாம் விலை குறைச்சு கேட்காதீங்க.
சார்? அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை சார், அது வேற இது வேற.
ஏண்டா உன் பொண்டாட்டி கட்டுறதுக்குன்னே தனியாக ஒரு தறி போட்டு சேலை நெஞ்சுக்கிட்டு இருக்க, அவளுக்கு விலை குறைச்சு கொடுக்க மாட்டியா?
அப்படின்னா அது வேற இது வேறையாவே இருக்கட்டும் டீச்சர். நான் உங்களை மன்னிச்சிட்டேன். சேலை விலை ஃபிக்ஸட் ரேட் தான்.
சார் நீங்க தான் இங்க ஓனரா? அப்போ அங்க டீச்சர் ஒர்க் பண்றீங்க?
கேளு கேளு, நல்லா கேளு.
அது ஒரு பர்சனல் ரீசன் டீச்சர்.
அப்படியா? சரி சரி இருக்கட்டும் சார். இந்த சேலையெல்லாம் என்ன விலை சார்?
உங்களுக்கு என்ன சேலை டீச்சர் வேணும்?
அப்போ ஒவ்வொரு சேலையும் ஒவ்வொரு ரேட்டோ? இந்த அந்த கிரே கலர் பிஸ்தா கலர் அதெல்லாம் என்ன ரேட்டு சார்?
அதுலயே ரேட்டு போட்டிருக்கேன்.
அதுல ரொம்ப ஜாஸ்தியா ரேட்டு போட்டிருக்கு, நீங்க குறைச்சு கொடுப்பீங்கன்னு சொன்னாங்க.
ம், விலையெல்லாம் பத்து பைசா கூட குறைக்க மாட்டேன்.
சார் ஒரு சேலைக்கு ஒரு ஐம்பது ரூபாயாவது குறைச்சு கொடுக்கலாம்ல? ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு ரேட்டு.
இதே சேலைய கடையில போய் கேட்டு பாருங்க, இதுக்கு அப்படியே டபுள் ரேட்டு சொல்லுவாங்க.
ஆமா, கடையில போய் எடுத்தா ரொம்ப விலை தான் சொல்லுவாங்க. ஆனாலும் எனக்கு கட்டுப்படி ஆகணும்ல. இங்க என்ன கொஞ்சம் நீங்க குறைச்சு கொடுப்பீங்கன்னு சொல்லி தான் டீச்சர் கூட்டிட்டு வந்தாங்க. நான் ரெண்டாயிரம் ரூபா தான் கொண்டு வந்திருக்கேன். ஆனாலும் ஒரு சேலை ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியா சொல்றீங்க சார்.
என்கிட்ட இருநூறு ரூபாயில இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சேலை இருக்கு. நீங்க செலக்ட் பண்ண சேலைக்கு தானே நான் விலையை சொல்ல முடியும்.
ஆமாதான், இருந்தாலும் ஒரு ஐம்பது ரூபா குறைச்சு போடுங்களேன் சார் ஒரு சேலைக்கு. நிஜமாவே ரெண்டாயிரம் ரூபா தான் சார் கொண்டு வந்திருக்கேன். நீங்க சொல்ற ரேட்டை பார்த்தா ரெண்டு சேலை தான் எடுக்க முடியும் போல.
நீங்க எத்தனை சேலை எடுக்கலாம்னு நினைச்சு வந்தீங்க?
நான் ஒரு பத்து சேலை எடுக்கலாம்னு நினைச்சு வந்தேன்.
அவ கட்டி இருக்கிற சேலையை பத்தியாடா, இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா தான் இருக்கும். அந்த கணக்கில் வந்திருக்கான்னு நினைக்கிறேன். உன் பொண்டாட்டி கட்ட வேண்டிய சேலையாடா அதெல்லாம். இப்போ எதுக்கு அவகிட்ட பேரம் பேசிக்கிட்டு இருக்க? டேய் தாயி, உனக்கு பிடிச்ச சேலையை எடுத்துக்கோடா.
ஏம்மா இவர் விலை குறைச்சே சொல்ல மாட்டேங்கிறாருமா. என்கிட்ட காசு கம்மியாக தான் இருக்கு.
டீச்சர்.
என்ன சார்?
உங்களுக்கு பிடிச்ச சேலை எத்தனை சேலை வேணாலும் எடுத்துக்கோங்க.
ஆ அவ்வளோ காசு கொண்டு வரல சார். வீட்டில் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க.
நீங்க மாசம் மாசம் ஒரு ஒரு சேலைக்கா காசு தரீங்களா?
சார் இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு கொடுப்பீங்களா?
இன்ஸ்டால்மெண்ட்டுக்கா? சேலையே சில்லற ரேட்டுக்கு விற்கிறதே கிடையாது. ஹோல்சேலுக்கு கடைக்கு அனுப்பிடுவோம் மொத்தமா.
அப்புறம் இங்கே கூட்டிட்டு வந்தாங்க டீச்சர்.
பண்டல் போட முன்னாடி டீச்சர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சதே எடுத்துக்குவாங்க. அந்த நினப்புல உங்களையும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. நீங்க உங்களுக்கு வேணுங்கிறத உங்களுக்கு பிடிச்ச சேலை எத்தனை வேணாலும் எடுத்துக்கோங்க. மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா காசு கொடுங்க.
சார் மாசம் மாசம் ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாயா தரட்டுமா?
ம் சரி.
சார் அப்படின்னா இப்போ நான் ஒரு அஞ்சு சேலை எடுத்துக்கிடட்டுமா? நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபா தாரேன், மீதியை மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா தாரேன். ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாயா? ஆ?
அது முடியாதே டீச்சர்.
ஏன் சார் இப்பதான் சேரி நீங்க?
இல்ல இன்ஸ்டால்மெண்ட்டுக்குன்னா குறைஞ்சது ஒரு இருபது சேலையாவது எடுத்தாதான் இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு கொடுக்க முடியும்.
சார் அவ்வளவு சேலைன்னா ரொம்ப காசு ஆகுமே.
நீங்க மாசம் மாசம் தானே டீச்சர் கொடுக்க போறீங்க, எடுத்துக்கோங்க. அதுலயும் ஒன்லி ஹை குவாலிட்டி காட்டன் மட்டும் தான் இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு கொடுப்பேன். நீங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்கிற இந்த சேலையெல்லாம் இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு கிடைக்காது.
சார் இதுவே ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. நான் அதுனா
நீங்க மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க டீச்சர், நான் நோட்ல எழுதி எழுதி வச்சுக்கிறேன்.
சார் வீட்டில் கேட்கணும்.
நீங்க எடுத்துட்டு போங்க, வீட்டுல கேளுங்க, வேண்டான்னு சொன்னாங்கன்னா கொண்டு வந்து கொடுத்துருங்க.
அப்ப ரிட்டன் எடுத்துக்குவீங்களா?
ம் எடுத்துக்கிறேன். ஆனா ரொம்ப விரிச்சு பார்க்காம உழைக்காம கொண்டு வரணும்.
ஆ சரி சரி, அதெல்லாம் பார்த்து பத்திரமா வச்சுக்குவேன். அந்த சேலை எங்க சார் இருக்கு? அதை எடுத்துட்டு வாங்க பாப்போம். எனக்கு பிடிச்ச கலர் நான் எடுத்துக்கிறேன்.
எல்லா கலர்லயும் ஒரு ஒரு சேலை எடுத்தாதான் இருபது சேலை வரும். நானே கொண்டு வரேன்.
அப்ப அதுல எனக்கு பிடிக்காத கலர் இருந்ததுன்னா?
ரிட்டர்ன் பண்ணிருங்க டீச்சர், பிடிச்சா மட்டும் கட்டுங்க.
ஆ அப்ப சரி அப்ப சரி.
ஓய் அக்கா, பீரோல இருந்து சேலையெல்லாம் எடுத்துட்டு போ.
இருபது சேலையை அவ எப்படிடா கொண்டு போவா? பண்டல் கட்டி கார்ல போட்டு கொண்டு போய் விடுறேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போ.
நான் சொன்னா ஒரு மாதிரியா நினைப்பாங்க, நீ சொல்லு.
அவ்வளவு நல்லவனாடா நீ?
நல்லவே மாதிரி நடிக்க வேண்டியதா இருக்குக்கா.
எருமை, திரும்பு. இந்தாங்க மரகதவள்ளிக்கு டீச்சர் அவர்களே,
ஆ என்னக்கா?
இருபது சேலையெல்லாம் உங்களால் பையில போட்டு பஸ்ஸில் கொண்டு போய் கிட முடியாது. அதை பண்டல் கட்டி தான் கொடுக்கணும். பண்டல் கட்டி உங்கள் வீட்டுக்கு அனுப்பிடட்டுமா, இல்லைன்னா காரில் கொண்டு போய் விடட்டுமா?
நீங்க பண்டல் கட்டி கொடுங்க, நான் ஒரு ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறேன்.
உங்கள் ஏரியாவுக்கு ஆட்டோவுக்கு முந்நூறுரூவா கேட்பான், பரவாயில்லையா?
முந்நூறு ரூபாயா? ஆமா, எங்க ஏரியா உங்களுக்கு தெரியுமா?
ஏன் தெரியாம? என் மகளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உங்கள் தெருவில் தானே இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமால்ல.
உங்களையும் கவிதா டீச்சரையும் கார்ல கொண்டே விடட்டுமா? இந்த என் மகளை வேணா துணைக்கு அனுப்புறேன்.
அப்படியா? கவிதா டீச்சர் என்ன டீச்சர் செய்வோம்? போவோம் போவோம். ஓசையில கார்ல போறதுன்னா யாரு கசக்கும்? பஸ்ஸுக்கு காசு மிச்சம்ல. சார் உங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லையே?
எனக்கு ஒன்றும் சிரமம் இல்லை டீச்சர். ஒரு இருநூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போடுவோம். நான் நூறு ரூபா போட்டுக்கிறேன். நீங்களும் கவிதா டீச்சரும் ஆளுக்கு ஐம்பது ரூபா கொடுத்துருங்க. ம்
பஸ்ஸுக்குன்னா பத்து ரூபாய் ஆகும், கூட ஒரு நாற்பது ரூபா. ஆ சரிங்க சார். சரி
சரி, அப்ப போகலாமா?
ஆ போகலாம்.
ஏன் டீச்சர் சேலைக்கு இவ்வளோ ஆஃபர் கொடுத்துருக்கேன், மறுபடியும் திட்டிட மாட்டீங்களே?
அது வேற இது வேறன்னு நீங்க சொல்லி தான் சார் ஆரம்பிச்சீங்க.
மறந்துருப்பீங்கன்னு நினைச்சேன்.
அதெல்லாம் மறக்க மாட்டேன். தமிழை பத்தி தப்பா பேசினா திட்டதான் செய்வேன்.
நான் தான் மாத்திரையே வேண்டான்னு சொல்லிட்டேன்ல டீச்சர், அப்புறமுமா? Okay okay, cool cool.
சரி போகலாமா? எல்லாரும் இருங்க, போயிட்டு வரேன்.
ஆ வாடா தாய், வாடா தாய்.
சார் போயிட்டு வரேன்.
ஆ ஓகே,
ம் போகலாம் சார். நல்லா இவ்வளோ காசுக்கு சேலை எடுத்ததே இல்லை டீச்சர். வீட்டில் போனால் என்ன சொல்ல போறாங்களோ தெரியல, பயமா இருக்கு. அதான் பிடிக்கலைன்னா ரிட்டர்ன் பண்ணிருங்கன்னு சார் சொல்லிட்டார்ல. உங்க வீட்டில் போய் காட்டுங்க, பிடிச்சிருக்கிறத எடுங்க, வேண்டாங்கிறத சார் கிட்ட திரும்ப ரிட்டர்ன் பண்ணிருங்க, அவ்வளோதானே? ஆமா டீச்சர், அப்படிதான் செய்யணும். எவ்வளோ காசு ஆயிருக்குன்னு கூட கேட்காம நான் பாட்டுக்கு எடுத்துட்டு வரேன். டீச்சர் டீச்சர் ஒரு நிமிஷம். டீச்சர் குங்குமம் எடுத்துக்கோங்க. ஆ thanks, கொடுங்க. ஆ இந்தாங்க டீச்சர். ஆ என்னாச்சு? மாமா காலில் ஏதோ குத்திருச்சு, என்னன்னு பாக்குறேன். இதை கொஞ்சம் அவங்களுக்கு கொடுங்களேன். என்னதுன்னு பாருங்க.
நீங்க குங்குமம் எடுத்துக்கோங்க டீச்சர்.
ஆ டீச்சர் நீங்களே எடுத்துக்கோங்க. ம் இந்தாங்க டீச்சர், கொடுத்துருங்க. இந்தாங்க சார், thank you.
ம் போலாமா டீச்சர்?
ம் போகலாம். போயிட்டு வரேம்மா. ஆ வாங்க.
தேங்க்ஸ்மா வெண்ணிலா.
ஆ இருக்கட்டும் மாமா.
சரி போயிட்டு வந்துடுறேன்.
ம் முத்து.
பேபி
ஆ
thank you baby.
எதுக்கு?
மைனிக்கு ப்ரோ கையால குங்குமம் கொடுக்க வச்சதுக்கு.
அதுவா? ம் தோணுச்சு.
அதான் thank you.
ம் சரி.
ஏன் பேபி, நீங்க வந்ததுல இருந்து மாத்தி மாத்தி ஒரு நாலு ட்ரெஸ்ஸையே போட்டுட்டு இருக்க, உனக்கு கஷ்டமா இல்லையா? இன்னைக்கு கடைக்கு போலாமா?
நான் எப்பவுமே அப்படிதான் போடுவேன். இப்போ மட்டும் புதுசா எப்படி கஷ்டமா தோணும்?
சாரி பேபி, நீ வந்ததுமே உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்துருக்கணும். நான் எனக்கு அது தோணலை. இன்னைக்கு போலாமா? நாளைக்கு காலேஜ் வேற போகணும்ல.
ம் போகலாம். ஆனா உங்களுக்கு வேலை இருக்கும்ல, நான் மட்டும் வேணா போயிட்டு வரட்டுமா?
நோ, நான் வந்து உனக்கு வாங்கி தரேன்.
சரி, உங்களுக்கு கஷ்டமா இல்லைன்னா போகலாம்.
எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை பேபி, போகலாம்.
ம் சரி. முத்து, இன்னைக்கு அக்கா வீட்டுக்கு வந்தது நல்லா இருந்ததுல்ல?
ஆமா, ப்ரோக்கு சேட்டையை பத்தியா?
ம் பார்த்தேன்.
ஏன் பேபி, நீ சாரி கட்டிக்க மாட்டியா?
அடிக்கடி கட்டி பழக்கம் இல்லை, சரியா கட்டிக்கிட மாட்டேன்.
நான் நெஞ்சு தந்தா கட்டுவியா?
நீங்க பழகி நெஞ்சு கொடுங்க, நான் கட்டுறேன்.
ஆ ஓகே. ஏன் பேபி, என் மேல உனக்கு கோவம் இல்லையா?
இருக்கு.
இருக்கா?
ஆமா இருக்கு.
அப்புறம் என்கிட்ட அதை காமிக்கவே மாட்டேங்கிற, எப்பவும் போல கேஷுவலா இருக்க.
ஏன்னா நீங்க ஏன் முத்து? நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல முத்து, மாமாவுக்கு நீங்க எப்படியோ எனக்கும் அப்படிதான்.
இப்படியே மாமே மச்சினிச்சி ரெண்டு பேரும் அவனை கொம்பு சீவி விட்டுக்கிட்டே இருங்க.
என்ன மைனி?
அவன் தான் என் மேல கோவம் இல்லையான்னு கேட்குறான்ல. ஆமாடா கோவமாத்தான் இருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே.
அதைத்தானே சொன்னேன்.
சொன்னேன், நல்லா சொன்னேன், சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு. அதை இப்படி சிரிச்சுக்கிட்டே சொன்னா அவனுக்கு எப்படி உரைக்கும்?
அவர் ஏற்கனவே நொந்து போயிருக்காரு, இதுல நான் வேற அவரை மேலும் நோகடிக்கணுமா?
ம் ம்
இல்லை மைனி, அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே நேத்து வரைக்கும் சும்மா வெளியில தான் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தான் அவங்க நல்லா சிரிக்கிறதையே நான் பார்க்கறேன் இத்தனை நாள் கழிச்சு. அப்போ அதை எப்படி நான் கெடுக்க முடியும்?
சரிதான்.
இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமே நான் தான். ஆனா என் மேல கொஞ்சம் கூட வெறுப்ப காட்டாம என்னை கூட்டிட்டு வந்து உங்க வீட்டிலேயே தங்க வச்சு என்னை மேற்கொண்டு படிக்கிறதுக்கு வேற ஏற்பாடு பண்ணியிருக்காரு மாமா. அவரோட தம்பி மனசு கஷ்டப்படுறதுக்கு நான் எப்படி விடுவேன்? மாமா நினைச்சிருந்தா இந்த பொண்ணு உனக்கு சரிப்பட்டு வராதுடான்னு ஒரே வார்த்தையில தம்பிக்கிட்ட சொன்னா அவர் மறுபேச்சே பேச மாட்டாரு. ஆனா என்ன அவர் அப்படி விடல பாத்தீங்களா?
இருந்தாலும் எல்லா பழியையும் தூக்கி உன் மேல நீயே போட்டுக்கிடாத. என் சின்ன மாடும் அவ்வளவு தப்பு பண்ணியிருக்குல்ல.
அவர் எவ்வளவு தப்பு பண்ணாலும் அந்த தப்பு பண்றதுக்கு காரணமும் நானா தானே மைனி இருந்திருக்கேன். இப்போ மாமா தான் எவ்வளவு அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, மலரக்கா தான் வேணும்னு ஒரு பிடிவாதம் பிடிச்சார்ல அவங்க கல்யாணத்துல. அந்த பிடிவாதம் முத்துவுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுல இல்ல பாத்தீங்களா?
அப்போ என்கிட்டயும் என் காதல்லையும் தானே குறை இருக்குன்னு அர்த்தம். மாமா என்கிட்ட முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னாரு, என் தம்பி யாரு என்ன சொன்னாலும் கேட்காம எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும்னு பிடிவாதமா நிக்கணும், அப்படி ஒரு நிலைமைக்கு நீங்க அவனை கொண்டு வரணும்னு சொன்னாரு. எனக்கு அப்ப அதை புரிஞ்சுக்க தெரியல. புரிஞ்சுக்க தெரிஞ்சப்போ எல்லாமே கைமீறி போயிருச்சு. தப்பு எல்லாமே என்னோடதுன்னு நான் சொல்றதுல எந்த தப்புமே கிடையாது. என் விஷயத்துல முத்துவுக்கு பிடிவாதம் பிடிக்க முடியலைன்னா அதுக்கு காரணம் நானா தானே இருக்க முடியும். ஆனா நீங்க உங்க தம்பியை தான் குத்தம் சொல்றீங்க. தப்பு என் மேலதான் மைனி. கல்யாணம் நின்னா கூட பரவாயில்லைன்னு நினைச்சுதானே விக்னேஷ அடிச்சிருக்காரு. என்ன கல்யாணம் பண்ணியே தீரணுங்கிற ஒரு நினைப்பு அவர் மனசுல இருந்திருந்தா அவர் அந்த மாதிரி பண்ணியிருப்பாரா? அவர் அந்த மாதிரி நினைக்க வைக்க என்னால முடியல தானே. இப்போதைக்கு நான் செய்யக்கூடிய உருப்படியான வேலை என்னன்னா, மாமா ஆசைப்பட்ட மாதிரி நான் நல்லா படிக்கணும். படிச்சு என் காலில் நிக்கிற அளவுக்கு நான் வரணும். அதுதான் மாமாவோட ஆசை. அதை நான் நிறைவேற்றி கொடுக்கணும். அதனால நீங்க முத்துவை திட்டாதீங்க மைனி.
சரி என்னமோ போ, என்னமோ இப்பயாவது புரிஞ்சா சரத்தேன்.
புரிஞ்சுக்கிட்டேன் மைனி.
சரி நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். என் மாமாக்கு இன்னைக்கு லீவு, இன்னைக்கு ஒரு நாள் தான் வீட்டில் இருப்பார். சரி பார்த்துக்கோ என்ன.
ஆ போயிட்டு வாங்க மைனி.
பேபி கிளம்பு, கடைக்கு போலாம். காலேஜ் போறதுக்கு என்னென்ன வாங்கணுமோ எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம், வா.
அத்தை கிட்ட சொல்லிட்டு வந்துடட்டுமா?
ம் போ, சொல்லிட்டு வா.
ஆ இந்த வந்துடுறேன்.